வணக்கம். நீரின்றி அமையாது உலகு, அதை முறையாக சேமித்து பழகு. மனிதர்களுக்கும் மற்ற உயிர்களுக்கும் செடி, பயிர், புல், பூண்டுகள் வளர்வதற்கும் இன்றியமையாதது தண்ணீர். மழை காலத்தில் நாம் மிகவும் சிரமப்படுகிறோம். நமக்கு மிகவும் கஷ்டமாக இருப்பதாகவும் உணர்கிறோம். ஆனால் இந்த மழையால் தான் நமக்கு குடி தண்ணீர், மற்ற தேவைகளுக்கான தண்ணீர் கிடைக்கிறது என்பதை நாம் மறந்து விடுகிறோம். மழையால் மட்டும்தான் நமக்கு தண்ணீர் கிடைக்கும். எவ்வளவு வெயில் அடித்தாலும் தாங்கிக் கொள்ளுகிறோம். ஒரு நாள் மழையை தாங்கிக் கொள்ள முடிவதில்லை என்று கூறுவது வழக்கம். அடமழைக்கு ஆடு மாடு வேண்டாம், பஞ்ச நாளையில் பொண்டாட்டி பிள்ளைகள் வேண்டாம் என்பது பழமொழி. ஆனால் இந்த மழை இல்லாத காலத்தில் குடிக்கிறதுக்கும் மற்ற தேவைகளுக்கும் வீட்டு தேவைகளுக்கும் தண்ணீர் இல்லாமல் கற்று கஷ்டப்பட்டவர்களுக்கு தெரியும் இந்த தண்ணீரின் தேவை எவ்வளவு முக்கியம் என்பது. இந்த மாதிரி தண்ணீர் தட்டுப்பாடுகள் இருக்கும் பொழுது இப்பொழுது மழை பெய்தால் நன்றாக இருக்கும் என்றும் ஏங்குவதும், காலி குடங்களுடன் தண்ணீருக்காக அலைவதும், மழை வேண்டி கழுதைக்கு கூட கல்யாணம் பண்ணி வைப்பதும், கோவில்களில் பிரார்த்தனை, ஹோமம், பூஜைகள், எல்லா மதத்தவரும் பிரார்த்தனைகளையும் நடத்துவார்கள். மழை இல்லாமல் குடிக்க தண்ணீர் இல்லை, ஆடு மாடு மேய புல் இல்லை, மோட்டார் போட்டார் தண்ணி இல்லை, கிணற்றிலும் தண்ணீர் இல்லை, வீட்டு தேவைகளுக்கும் தண்ணீர் இல்லை. லாரியில் தண்ணீர் ஊற்றுவதும் ஒரு குடம் இரண்டு குடம் பிடிக்கக்கூட முடியும் அல்லது முடியாமலும் போய்விடும். இரண்டு நாள் ஒரு வாரத்திற்கு கூட குடி தண்ணீரும் வராது. இப்படிப்பட்ட தண்ணீர் பஞ்ச நாட்களிலும் இருந்ததும் உண்டு. இந்த மழையின் அருமை தண்ணீர் இல்லாமல் வறட்சியான காலத்தில்தான் நமக்கு தெரியும். கிராமப்புறத்தில் அந்த காலத்தில் எல்லாம் மழை பெய்யும் பொழுது மாடி வீடாக இருந்தாலும் ஓட்டு வீடாக இருந்தாலும் வீட்டு முற்றமாக இருந்தாலும் தண்ணீரை நெல் கொப்பரை பாத்திரங்களில் பிடித்து அந்த தண்ணீரை காய்ச்சி வடிகட்டி குடிதண்ணீருக்கும் சமைக்க, பாத்திரம் கழுவ, துணி துவைக்க பயன்படுத்துவார்கள். உடனடி தேவைக்கு இந்த மழைநீர் மிகவும் சுத்தமான தண்ணீர் என்று பயன்படுத்துவதும் உண்டு கிராமங்களில். கிராமங்களில் நிறைய நிலப்பரப்பும் குளம், ஏரி, ஊரணி, ஆறு, கிணறு அங்கங்கே மழை நீர் தேங்கிக் கொள்ளுவதால் நிலத்தடி நீர்மட்டம் குறையாமல் வறட்சியான மழை இல்லாத காலத்திலும் தாக்கு பிடிக்கக்கூடியதாக உள்ளது. ஆனால் நகர்ப்புறத்தில் நெருக்கமான வீடுகள், வீட்டுக்கு வீடு போர்வெல் பைப்பு மூலம் தண்ணீர் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுகின்றனர். ஒரு சில வீடுகளில் கிணற்றின் மூலம் தண்ணீரை தேவையை பூர்த்தி செய்து கொள்ளுகின்றனர். மழை இல்லாத தண்ணீர் பஞ்சம் ஏற்படுகிற காலத்தை சமாளிக்க நிலத்தடி நீரை சேமிப்பது அவசியமான ஒன்றாக உள்ளது. மழை காலத்தில் தண்ணீர் வழிந்தோடுவதை முடிந்தவரை சேமித்தால்தான் ஓரளவுக்கு வறட்சியை சமாளிக்கவும் முடியும்.
உடனடி தேவைக்கு மழைக்காலத்தில் மொட்டை மாடியில் மழைநீரை தொட்டிகளில் சேமித்து முறையாக வடிகட்டி பயன்படுத்தலாம். வீட்டை சுற்றி ஓடும் தண்ணீர் வெளியில் ரோட்டில் ஓடாமல் தண்ணீரை தடி தடுத்து மழைநீர் சேமிப்பும் கட்டமைப்புகளை அமைத்தும் சேமிக்கலாம். வீடுகளில் உள்ள கிணற்றிலும் மொட்டை மாடி தண்ணீரை சேர்த்து வைத்து கொள்ளலாம். கழிவு நீர் கலக்காத வண்ணம் பார்த்து அமைத்து கொள்ள வேண்டும். மழைநீர் சேகரிப்பதை மற்றவர்களுக்கான தேவையாக நினைக்காமல் தன்னுடைய தண்ணீர் தேவையை சரி செய்து கொள்ளலாம். மழைக்காலத்தில் தண்ணீர் இருக்கும் பொழுது இதை பற்றி நினைப்பதில்லை. தண்ணீர் தட்டுப்பாடு வரும்போது இதை பற்றி யோசிக்காமல் தண்ணீர் தேவை அவசியமானது. முன்னெச்சரிக்கையாக இதை செய்து கொள்வது நல்லது. பழைய வீடுகளிலும் மழைநீர் சேமரி சேமிப்பு கட்டமைப்புகளை தன்னார்வலர்கள், அரசு அதிகாரிகளும் ஆலோசனைகளை வழங்குகிறார்கள். புதிதாக வீடு கட்டுபவர்களும் மொட்டை மாடியில் பெய்யும் மழைநீரையும் வீட்டை சுற்றி பெய்யும் மழைநீரையும் சேமிக்க ஏதுவாக மழைநீரை சேமித்து கொள்ள கட்டமைப்புகளை உருவாக்கி கொள்ளலாம். சென்னையில் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்ட பொழுது தண்ணீர் பஞ்சம் இல்லாத வீடு ஆச்சரியமாக உள்ளதா? சுற்றுச்சூழல் ஆர்வம் அதிகம் உள்ள ஒரு பொறியாளர் வீடு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே தண்ணீர் தட்டுப்பாடு வந்தால் எப்படி சமாளிப்பது என்பது பற்றி மழைநீரை இருபத்தைந்து ஆண்டுகளாகவே சேமிக்க ஆரம்பித்ததுதான் இதற்கான விடை. அவர் செய்தது மொட்டை மாடியில் பெய்யும் மழைநீரை தொட்டிகளில் சேமித்து அதை கூழாங்கற்கள், நிலக்கரி, மணல் பயன்படுத்தி வடிகட்டி உடனடி தேவைக்கும் மற்ற இடங்களிலும் மீதமுள்ள தண்ணீரையும் வீட்டு கிணற்றிலும் சேமிக்கத் தொடங்கியதுதான். மற்ற வீட்டு கிணற்றுகளில் நூறு அடிகளுக்கு மேல் ஆழத்தில் தண்ணீர் இல்லை. ஆனால் இவர் வீட்டு கிணற்றில் பதினைந்து இருபது அடியில் தண்ணீர் கிடைக்கிறது. இவ்வாறு மழைநீரை சேமித்தால் வீட்டிற்கும் பலன் கிடைக்கும், நாட்டிற்கும் சுற்றுச்சூழலும் பாதுகாக்கப்படுகிறது. பூமியை நீரால் வளமாக்குங்கள், மழை நீரை சேமியுங்கள். தண்ணீர் இன்றைக்கு நமக்கு மட்டும் தேவைப்படுவது இல்லை. தண்ணீர் என்ற என்றைக்கும் தேவை, நம் தலைமுறைகளுக்கும் தேவை. சிந்தும் மழைத்துளிஅத்தனையும் முத்து, அது நாளைய தலைமுறையின் சொத்து. நன்றி, வணக்கம்.